குரு சம்பந்தமாக ஒரு சாப்டர் எடுக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கர்மாவை கொண்டு வர்றது. அப்போ மிருகசீரிடம், அஸ்தம், உத்ராடம் 3 நட்சத்திரங்களும் குரு கர்மாவை கொண்டு வர்றது. அப்போ என்னென்னா, முன்முன் ஜென்மத்தில் நாம் நம்மளோட குழந்தைகளுக்கு கேர் கொடுக்காது, நம்மளை நம்பி இருக்கிற குழந்தைகளுக்கு கேர் கொடுக்காம இருந்தது. நாம் வேலை செய்கிற இடத்துல நம்மளோட லீடர் மேலே இருக்கக்கூடிய குருன்னு சொல்லக்கூடியவர்கிட்ட, வித்தை கற்றுக்கிட்டவங்கக்கிட்ட நாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட, அதாவது அவங்களோட ஃபார்முலாவை நம்ம எடுத்து வெளியே தனியாக போய் நம்ம பண்ணுறது, அவரோட அனுமதி இல்லாமல், இது போல் குரு நிந்தனையால் வர்றது குரு கர்மாங்கிறது. நீங்கள் வந்து மிருகசீரிடம், அஸ்தம், உத்ராடம் மட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மாவை தாங்கி வர்றவங்க. இப்போ கிருத்திகையிலேருந்து ரேவதி வரையிலும். அப்போ இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்ராடம் நீங்கள் அந்த குரு கர்மாவை கரைச்சிக்கிறதுக்கு உங்களோட இந்த லைஃப்பில் அருமையாக நீங்கள் வந்து போகிறதுக்கு முதல்ல குருவோட விஷயங்கள், பாசிட்டிவ் விஷயங்களை நீங்கள் கையால் கற்றுக்கணும். குரு அப்படின்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச வாத்தியார். இப்போ வாத்தியார் என்ன செய்வார்? நல்லதுக்காக கண்டிப்பார். நல்லது செய்யலை அப்படின்னா மாணவர்களை கண்டிப்பார். அதே போல் தீயது செஞ்சால் அதை பொறுத்து பொறுமையாக சொல்லி தந்து, அதுக்கப்புறமும் கேட்கலன்னா அது விதி விட்ட வழி அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி அவர் நகர்ந்துருவார். அதுபோல் நாம் இந்த ஜென்மாவில் நாம் அப்படி இருக்கணும். நம்மளோட குழந்தைகள்கிட்ட, நம்மளோட அக்கம்பக்கத்து குழந்தைகள்கிட்ட, பெரியவங்கன்னு நம்மளோட குடும்பத்தில் நாம் யாரை பெரியவங்கன்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு அவங்க சொல்கிறத ஊ ஊ ஊன்னு கேட்கறது. முதல்ல வீட்டில் இருக்க பெரியவங்க அப்படின்னா சனியினுடைய காரகத்துவம் இருந்தாலும் உங்களுக்கு வீட்டு பெரியவங்க, குடும்ப பெரியவங்க. இப்போ நீங்கள் ஒரு மிருகசீரிடம் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்களோட பெரிய மாமியார், பெரிய மாமனார் அப்படியெல்லாம் சொல்லும்போது அவங்க ஏதாவது ஒரு சில ரெமெடி, இதை நீ கொஞ்சம் இப்படி பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது அதை ஊ ஊன்னு கேட்டுக்கிறது. அது உங்களுக்கு அதை செய்து தான் ஆகணும்னு இல்லை, அவங்களுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கறது. அது ப்ராக்டிக்கலாக முடியும்னு நம்ம மாறிக்கிறது. குடும்பங்களில் அவங்கக்கிட்ட நினச்ச போது ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. எப்பயுமே ஆசீர்வாதம் அப்படிங்கும்போது இங்கே எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த மனிதர்களோட காலை நம்ம தொடக்கூடாது. ஒரு சிலர் போய் அந்த கட்டை விரலை தொற்றுவோம், விரல்களை. ஒரு ஜான் பின்னாடி தான் நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் மனிதர்கள்கிட்ட. ஏன்னா அவங்க வந்து நல்ல கர்மாவும் கெட்ட கர்மாவும் நம்மளை போல தானே அவங்களும் சேமித்து வச்சுருப்பாங்க. பெரியவங்க குரு அப்படிங்கிறது போல் நம்ம ஆசீர்வாதம், உங்களோட தாய் தகப்பன்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இது மாதிரி எது நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினாலும் கால்கள், அடுத்தவங்களோட கால்களை தொடக்கூடாது.
அதுபோல் நீங்கள் அவ்வப்போது எங்கேயாவது பெரியவங்களை பார்க்குறீங்க, இப்போ ஒரு திருமண மண்டபத்துக்கே போகிறீங்க, ஒரு பெரியவங்களை பார்க்குறீங்க, கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க பிரிஞ்சே இருக்கலாம், ஆண் தனியாக இருக்கலாம், அந்த வயதானவங்க பெண் தனியாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி லைட்டாக நீங்கள் தொட்டு கும்பிடும்போது அது குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் மனிதனாய் பிறந்து மகானாய் மாறினவங்க இருக்காங்க இல்லையா, மகா பெரியவர், சதாசிவ பிரம்மேந்திரர், ரமணர், ராகவேந்திரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இது மாதிரியான மகான்களை நீங்கள் அவ்வப்போது அவங்களோட அந்த அவங்க சமாதி அடைஞ்ச இடத்துக்கு உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வரலாம். சித்தர்களோட சமாதிகள் உங்களோட இருப்பிடத்துக்கு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் அது போல், இல்லை அது மாதிரிலாம் எங்களுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, இல்லை ரொம்ப தூரம் அப்படின்னா வியாழக்கிழமை குருவே நம குருவே நம குருவே நம சொல்லிக்கிட்டே இருக்கிறது, மஞ்சள் உடை உடுத்திக்கிறது. புதன்கிழமை இரவே கொஞ்சம் கொண்டக்கடலையை ஊற வச்சு காலையில் அதை மஞ்சத்தூள் கலந்து, மஞ்சள் அப்படிங்கிறது குருவோட காரகத்துவம், அந்த மஞ்சள் உப்பு போட்டு கலந்து அதை நீங்கள் ஒரு பிடி சாப்பிட்றது, அதை தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே போல் குரு கர்மா கொண்ட நீங்கள் மிருகசீரிடம், அஸ்தம், உத்ராடம் நட்சத்திரக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் பொடியை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீரை விட்டு அதை நீங்கள் ஒரு சின்ன வந்து ஒரு கீற்று இப்போ நெத்தியில் எப்பயுமே வியாழக்கிழமை முழுதுமே உங்கள் நெற்றியில் இருக்கிறது போல் இருக்கும்போதும் அந்த குருவோட கர்மா கரையும். புரிஞ்சுக்கிறது என்ன முக்கியமானதுன்னா, நீங்கள் ஏற்கனவே குரு கர்மாவை தாங்கி வந்திருக்கீங்க. அப்போ உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே லைட்டாக கண்டிக்கிறது, பெரியவங்களை பார்த்து மூன்னு கேட்குறது, குழந்தைகளுக்கு ஒரு டியூஷன் எடுக்கிறது. குழந்தைகள் அப்படின்னாவே குரு காரகத்துவம். மிஸ்டேக் பண்ணும் குழந்தைகளால் சிறு சிறு மிஸ்டேக் உங்களுக்கெல்லாம் வரும். அப்போ அதெல்லாம் அந்த குழந்தைகள் நம்ம கேர் கொடுக்காதது, நம்மளை நம்பி வந்த குழந்தைகளுக்கு நாம் வந்து சரியான ஒரு அனுசரணை கொடுக்காததாலையும் இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களோட குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட குழந்தைகளை நாம் கண்ணுங்கருத்துமாக பார்க்கணும், நல்ல ஒரு அஃபெக்ஷனோடு இருக்கணும், நல்லதை சொல்லி கொடுக்கணும், நல்ல எண்ணங்களை நாம் உருவேற்றணும். கண்டிப்பாக உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் அது போல் நீங்கள் இருந்து வரும் பொழுது கண்டிப்பாக குரு கர்மா கரையும். இன்னொன்று, அதாவது குருவனுடைய பாசிட்டிவ்க்கு தான் நீங்கள் போகணும், குருவனுடைய நெகட்டிவ்க்கு நீங்கள் போகக்கூடாது. அப்படின்னா என்ன, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, எல்லாருமா ஒரு 100 ரூபாய் எடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு 25 ரூபா கம்மியாகவே எடுங்க, குரு கர்மா அதனால கரையும். ஊரான் குழந்தைகளுக்கு நம்ம டியூஷன் எடுக்கும்போது அந்த மாதிரி நேரத்துலலாம் நாம் வந்து ஒரு இது பண்ணுறது, அதாவது குழந்தைகள் மேலே ஒரு வஞ்சம், இவன் என்ன மாதிரியான எதிர்த்து பேசுனான் அப்படின்னு சொல்லி அவனை ஒதுக்குறது, நெகட்டிவ் வேர்ட்ஸை நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கனாலும் குரு கர்மா கரையாது. ஏன்னா குருங்கிறது வந்து அவ்வளவு ஒரு இன்டெலிஜென்ட், அந்த அளவுக்கு வந்து நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். குருங்கிறது சுபர். அதனால அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து உபயோகிக்கணும். அதான கர்மா வந்து உங்களுக்கு முன்னாடி அப்படி நிற்கும். அதனால வார்த்தைகளில் நாம் நிதானமாக இருக்கணும். அந்த கண்டிப்புங்கிறதுல அதை வந்து வஞ்சம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போகக்கூடாது. அந்த புரிதல் அந்த குரு கர்மா உள்ளவங்க கிட்ட கண்டிப்பாக வேணும். வியாழக்கிழமைன்னா கொஞ்சம் சர்க்கரையும் பாலும் கலந்து அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு, இப்போ நான் கூட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் கூட அங்கே காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அந்த ஸ்டாண்டில் நீங்கள் உங்களை பார்க்கறது போல், நீங்கள் அவங்கள ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த கண்களை பார்க்கறது போல் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மகான்கள் படத்தை நீங்கள் வச்சு ஒரு 21 வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி குழந்தைகள் மூலியமாக, உறவினர்கள் மூலியமாக, உங்களோட வேலைகளில் அருமையான உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கிறத கண்கூட பார்க்க முடியும். அதுபோல் ஒரு சின்ன பொட்டு தங்கம் உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது போல், இப்போ உங்களோட மோதிரத்தை சின்னதாக ஒரு மோதிரம் போட்டுக்கிறது, அது போல் இல்லை ஒரு நீங்கள் பூஜை அறையிலே ஒரு கிராம் காயினை நம்ம வச்சுக்கிறது, முடியாதவங்க சொல்கிறேன், 1 கிராம் காயினாவது அதெல்லாம் வந்து குருவினுடைய தோஷத்தை உடனே நீங்கள் பெண்களான நீங்கள் அந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் நட்சத்திரக்காரங்க உடனே உங்களோட துணைக்கிட்ட பெண்ணாக இருந்தீங்கன்னா தங்கம் வாங்க சொன்னாங்க, இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு பண்ணக்கூடாது. குரு எப்பயுமே நிதானமானவர். அதனால் நிதானமான சிந்தனை இருக்கணும். நான் சொல்கிறது சும்மா ஒரு பொட்டு தங்கம் உங்கள் வீட்டில் எப்பயும் இருக்கிறது போல் நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னாலுமே அந்த குருவினுடைய காரகத்துவம் பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான நிலைக்கு உங்களை கொண்டு வரும். எல்லா நட்சத்திரங்களோட விஷயங்களும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எது தேவையோ என்னோடய பிளேலிஸ்டில் ஜோதிட குறிப்புங்கிற பதிவில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஆத்மார்த்தமாக நான் சொல்லிட்டு வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அருணா சமையலறைங்கிற புது சேனல், சமையல் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் அனைவருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன்.